Arulvakku amma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருள்வாக்கம்மா எப்ப அருள்வாக்கு பார்க்க போறாங்கன்னு நிறைய பேர் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு இனிப்பான செய்தி. நாளைய தினம் நம்மளுடைய அருள்வாக்கம்மா காளி மாதாஜி அம்மா அவர்கள் ஆன்லைன்ல அருள்வாக்கு பார்க்கறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் நாளைய தினம், அதாவது இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை முதல் நம்மளுடைய அருள்வாக்கம்மா அருள்வாக்கு பார்க்குறாங்க. ஆன்லைன் மூலமா நீங்க புக் பண்ணிக்கிட்டு அருள்வாக்கு பார்க்கலாம். இன்றைய தினமே இந்த பதிவை பார்க்கும் பொழுதே கால் பண்ணி உங்களுடைய பெயரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பெயரை முன்பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஸோ நாளைய தினம் பத்து நபர்களுக்கு மட்டுமே அருள்வாக்கு, பத்தே பத்து பேருக்கு தான் அருள்வாக்கு பார்க்க போறாங்க. அந்த பத்து அதிர்ஷ்டசாலியில நீங்களும் ஒருவராக இருக்கலாம். நாளைய தினம் யாரெல்லாம் அருள்வாக்கு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நாளைய தினம் அருள்வாக்கு பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு அம்மா அருள்வாக்கு பார்க்கறாங்க அப்படின்ற சந்தேகம் இருக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் நீங்க அருள்வாக்கு மூலமா எதனால திருமண தடை இருக்கு, எதனால புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கு, வீட்டுல எதனால அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது, தீய சக்திகளினுடைய நாட்டம் நம்ம வீட்டுல இருக்கா அப்படிங்கறத கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம். குலதெய்வம் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா அது நிச்சயமா இல்லைங்க. ஒரு சில நபர்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் தெரியாமையே இருக்கு. குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு கூட அருள்வாக்கின் மூலம் குலதெய்வத்தை கண்டுபிடித்து கொடுக்கும் அற்புத விஷயம் இருக்கு. குலதெய்வம் தெரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அருள்வாக்கு பார்த்து உங்களுடைய குலத்தை காக்கும் குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு முறைப்படியான வழிபாடுகளை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய குலம் தழைக்கும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அகலும். அதே மாதிரி அடிக்கடி வீட்டுல சண்டை சச்சரவுகள் ஏற்படுது, எதிரிகள் தொல்லை வந்து அதிகமா இருக்கு, பிசினஸ்லயும் சரி அல்லது வேலை பார்க்கும் அலுவலகத்திலையும் சரி போட்டிகள் பொறாமைகள் அதிகமா இருக்கு. போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருந்தது அப்படின்னா அது நம்மளையே அழிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் நீங்க அருள்வாக்கின் மூலம் தீர்வு காணலாம். நேர்ல தான் வந்து அருள்வாக்கு பார்க்கணும் அப்படிங்கிறது இல்ல, ஆன்லைன்லயும் உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் அல்லது டேட் ஆஃப் பர்த் சொல்லி அருள்வாக்கு நீங்க ரொம்ப அழகா பார்த்துக்கலாம். துல்லியமாக நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் அருள்வாக்கு கணித்து சொல்வாங்க. நிறைய பூஜை முறைகளையும் நிறைய யாகங்களையும் தொடர்ந்து இந்த ஆலயத்துல செய்து அதீத பலனோடு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய அருள்வாக்கம்மா காளி மாதாஜி அம்மா அவர்கள். அவங்க அருள்வாக்கு பார்க்கும் பொழுது அவங்க நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் பலிதமாகும்.
அருள்வாக்கு பார்த்து உங்களுக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். சுபகாரியங்கள் நம்ம இல்லத்துல அதிகமா நடக்கணும். எந்த விதமான தீ வினைகளும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னா அருள்வாக்கின் மூலம் அது சாத்தியமே. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய சக்தி அருள்வாக்கிற்கு உண்டு. ஒரு முறை அருள்வாக்கு பார்த்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் மாற்றமும் முன்னேற்றமும் நிகழ்வது உறுதி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை அப்படின்னு நான் சொன்னேன். நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய அழுகை, துக்கம், சோகம் எல்லாவற்றையும் களைந்தெடுத்து சந்தோஷத்தை மட்டுமே நம் இல்லத்திற்கு கொண்டு வரக்கூடிய தெய்வத்தின் வாக்கு தான் இந்த அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம். தெய்வ வாக்கு சித்தர் அப்படின்னே நம்மளுடைய அருள்வாக்கு அம்மாக்கு ஒரு திருநாமம் இருக்கு. சோ தெய்வத்தினுடைய நாவிலிருந்து உரைக்கக்கூடிய விஷயங்களை வாங்கி நமக்கு சொல்லக்கூடிய தன்மை தான் இந்த அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் புவனேஸ்வரி தாயார் பீடத்திலிருந்து யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும்னு சொன்ன புவனேஸ்வரி தாயாரினுடைய இடத்தில் இருந்து சொல்லக்கூடிய அந்த வாக்கானது அப்படியே பலிதமாகும். கடன் பிரச்சனை இருக்கு, திருமண தடை இருக்கு, குழந்தை பாக்கிய தடை இருக்கு, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் சிறந்த வாக்கே அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம். அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்றவங்க இன்றைய தினமே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயரை முன்பதிவு செய்து கொள்ளவும். அருள்வாக்கிற்கான கட்டணம் என்ன அப்படின்றத நீங்க கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முன்பதிவு செஞ்சு உடனே புக் பண்ணுங்க. பத்து நபர்களுக்கு மட்டுமே அருள்வாக்கு. அந்த பத்து அதிர்ஷ்டசாலிகள்ல நீங்களும் ஒருவராக இருக்கலாம். இந்த வாரம் விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் எப்ப அருள்வாக்கு அப்படிங்கிறது நாங்க பதிவு போடும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அருள்வாக்கு பார்க்கணும்னு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருள்வாக்கு பார்ப்பதற்கு உடனே அணுகுங்கள். அருள்வாக்கு பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாகவும் நலமாகவும் செய்யுங்கள். நன்றி.